அழுகி போனால் காய்கறி கூட சமையலுக்காகாது. அறிவில்லாதவன் உயிரும் மனமும் ஊருக்கு உதவாது. உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது. உளறித் திரிபவன் வார்த்தையிலே ஒரு உருப்படி தேராது. கண்ணை மூடும் பெருமைகளாலே தம்மை மறந்த வீரர்கள் போலே ஓஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள். உண்மையை வாங்கி பொய்களை விட்டு உருப்பட வாருங்கள். அற்புதமானவர்களே, இந்த அழுகி போன மாதிரி இந்த வார்த்தைகளை நாம் வந்து இப்போ சமீப காலங்களில் இப்போ நம்ம ஆட்சியாளர்களுடைய மந்திரியாக இருக்கிற மந்திரிகளாக இருக்கிறாங்க, மந்திரிகளாகவே இல்லை அவங்க. அவங்க பாருங்கள், அவங்க பேசுகிறதெல்லாம் அகங்காரத்தினுடைய ஆணவத்தினுடைய உச்சக்கட்டத்திலேருந்து பேசுகிறாங்க. அகம் அழுகி போச்சு, அந்த அழுக்குகளெல்லாம் வெளிவருது, வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சமீப காலங்களாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டியவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு காட்டுறாங்க. அதுதான் இப்போ இப்போ நடக்குது இங்கே. அந்த வகையில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்போ சமீபத்தில் ஒரு வனத்துறை அமைச்சர், அவர் ஏற்கனவே மூணு வருஷம் கன்விக்ஷன் ஆனவர், ஒரு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அது மறுபடியும் ட்ரையலுக்கு வருமா வராதா, என்ன ஆகும் என்ன ஆகும்னு சொல்லவே தெரியாது. நான் அப்போவே சொன்னேன் ஏற்கனவே பதிவில், அவர் வந்து ஏற்கனவே அவர் கன்விக்ஷன் கொடுத்த கொடுக்கப்பட்டு ஒரு ரெண்டு நாளாவது சிறையில் இருந்தாரா, அதாவது இருந் இருந்திருந்தாலாவது அவருக்கு அந்த பாடம் கிடச்சிருக்கும். அவருக்கு அது அதுவே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, குற்றவாளிகளை வந்து நாம் வந்து மேலே தூக்கி வச்ச உடனே என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அகங்காரம் அப்படி அப்படித்தான் அமையும் அது. ஏன்னா அங்கே தலைமை சரி கிடையாது. ஏன்னா அந்த இப்போ இருக்கிற தலைமை, அந்த ஆளுங்கட்சியோட தலைமை இருக்கு பாரு, அவரோட அப்பா வந்து வானத்திலேருந்து நேராக வந்தவர். அவர் சொல்லுவார், சிதம்பரத்தினுடைய நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் என்னைக்கு நான் பீரங்கி வச்சு வெடிக்கிறனோ, வெ வெடி வச்சு அவங்கள வந்து வெடி வச்சு தகர்த்துறனோ அன்னிதான் இது அந்த எந்த அந்த எந்த நாளோன்னு ஒரு ஏங்கி ஏங்கி இருந்தவர் அவர். அந்த மாதிரி அமைப்பு அவங்க அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. நாமெல்லாம் அவங்கள விமர்சிக்க கூட தகுதி கிடையாது. ஏன்னா ஆனால் என் நண்பர்களெல்லாம் சில பேர், பாலாஜின்னு ரொம்ப அற்புதமான ஒரு நண்பர் எனக்கு, அவர் எல்லா பதிவுகளும் கேட்பார், சமூகத்தில் அக்கறை உள்ளவர், டான்ஸ் மாஸ்டர். அவர் அடிக்கடி கேட்டார், நீங்கள் இப்போ கண்டிப்பாக போடணுமையா, இது பதிவு போடணும். நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த கீழ்த்தரமாக பேசுனாங்கன்னு கீழ்த்தரமாக பேசுகிறதே ஒரு தப்பானதுன்னு நான் சொல்லுவேன் நான். அந்த வகையில் எனக்கு சரி, ஆனாலும் அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சமாவது நாகரிகத்தை வளர்க்கணுன்றதுக்காக சொல்லி காட்ட வேண்டியதாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அவர் பாருங்கள், அவர் சொல்ல சைவ சைவத்தையும் வைணவத்தையும் அந்த அமைச்சர் என்ன சொன்னார், விலை மாதருக்கு ஒப்பிட்டு பேசினார். அப்புறம் மன்னிப்பெல்லாம் கேட்டார். ஆனாலும் அந்த வடு வந்து எவ்வளோ உள்ளங்கள் பாதிச்சிருக்கு யோசிச்சு பாருங்கள். அது மாதிரியே இன்னொரு இருக்கார், இப்போ ஒரு இப்போ ஒரு அரசியல் திமிங்கலம்னு சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து சமீபத்தில் கூட ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அவர். அதாவது கச்சத்தீவு தீர்மானம் ஏற்று சட்டசபையில் அவர் எழுந்து சொல்கிறாரு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு அந்த அப்போ வந்து கலைஞர் கச்சத்தீவுக்காக எதிர் எதிர்த்து ஒரு தீர்மானம் போட்டார், அப்போவும் நான் பேசக்கூடிய பாக்கியம் வந்தது. இப்போ வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சருடைய இதெல்லாம் நான் பேசுகிற பாக்கியம் இருக்குது. நாளைக்கு இவருடைய மகன், இப்போ துணை முதல்வராக இருக்கிற மகன் நாளைக்கு தீர்மானம் போட்டார்னா கச்சத்தீவுக்கு அதுக்கும் நான் பேசுவேன். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இந்த கச்சத்தீவுக்கு எதிர்ப்பு தீ தீர்மானம் மீட்டுறதுக்காக தீர்மானம் போடுறாங்க பாருங்கள், இந்த தீர்மானம் நடக்கவே நடக்காது, இது ஒரு கண் துடைப்புன்னு அவரே சொல்லாமல் சொல்கிறார். அவர் தான் ஊனமுற்றவர்களை பற்றி கேலி பேசினவர் இப்போ சமீபத்தில். ஏன்னா ஊனமுற்றவர்களையே வந்து மாற்றுத்திறனாளிகள்னு சொன்ன அவன் தலைவரை அதை கூட மறந்து அவர் என்ன பண்ணார் சொன்னார், அது அவருக்கும் மன்னிப்பு கேட்டார், பிரச்சனை. இங்கே பாருங்க, வனத்துறை அமைச்சரை அவர் அப்படி பேசுகிற உடனே எல்லாம் எதிர்ப்பு வந்த உடனே கட்சி பதவி தான் போகுது, மந்திரி பதவி அப்படி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, மந்திரி பதவி ரொம்ப சாதாரணமானது, அது பொதுமக்களுக்கு சேவை பண்ணுறது, மக்களுக்கு நலன் கொடுக்கறது அதெல்லாம் கிடையாது. அது அது வந்து அது ரொம்ப சாதாரணமானது. கட்சி பதவி தான் பெரிய பதவி. அப்போ அந்த தண்டனையே என்னன்னா கட்சி பதவியை புடுங்கினதான், கட்சி பதவி தான் புடுங்கப்பட்டிருக்குது, கட்சியை எதுவும் நீக்கலை. என்ன பண்ணியிருக்கணும், அமைச்சர் பதவி நீக்கியிருக்கணும், நீ கட்சியை கூட வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க பாருங்கள் எவ்வளவு செயல்படுறாங்க பாருங்கள். இது ரொம்ப, இதுக்கெல்லாம் அறம் சொல்லுங்க. நீங்கள் நினை நீங்கள் நானும் சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அறம் பார்த்து கொண்டே இருக்கிறது. கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே. மதி கெட்டு போச்சு அவங்களுக்கு, அப்படித்தான் நடப்பாங்க. இன்னொருத்தர் இருக்கிறார், திகார் அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், திகார் அமைச்சர். அவர் கூட ஒரு சமீபத்தில் பேசியிருந்தார், வேட்டிக்காரை கட்டுறவங்கெல்லாம் பொட்டு வைக்கக்கூடாது, விபூதி பூசக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு. அவர் அவர் ஏற்கனவே இந்துக்களுடைய தாய்மார்களை பற்றியெல்லாம் கூட தப்பாக பேசினார், உங்களுக்கு தெரியும். இந்துக்கள்னாவே திருடர்கள்னு சொன்னார் அவங்க தலைவர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னென்னா அவங்க வழி வழியாகவே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்படி அவங்க அரசாட்சி பண்ணுறாங்க, எப்படி அவங்கள ஆட்சி அவங்க கைக்கு போகுதுன்னா, ஆப்போசிட்டில் இருக்க எல்லா எல்லாருமே யாருமே சரியில்லாமல் உருவாக்கிடுறாங்க இந்த மாதிரி நிலைமைக்கு. என்னென்னா பேச்சுன்றது எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், பேச்சுன்னா என்ன, ஒரு நறுமணம் வீசணும். அந்த பேசும்போது கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்லுன்னுவான் ஐயன். எங்கே வைக்கிறா தெரியுமா? சொல்வன்மையில் வைப்பார். எங்கே அறுபத்தஞ்சாவது அதிகாரத்தில் சொல்லுவார், கேட்டார் பிணிக்கும். கேட்டால் அந்த சொல்ல கேட்டால் அவங்க அப்படியே பாதிக்கப்படணும். அந்த சொற்களை பார்த்து என்னையா அது, என்னையா வா, என்னையா பேச்சு என்ன, கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்லுங்கிறார். என்ன அர்த்தம் தெரியுமா? கேட்காதவங்க கூட எப்படி அது இன்னொரு கேட்க முடியுமா, இன்னொரு தடவை நம்ம பேசினா நான் கேட்கணையா போகணையா, அப்படித்தான் இருந்தாங்க முதல்ல. சொற்பொழிவாளர்கள் அப்படி தான் இருந்தாங்க. வரலாற்றெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாய்மை நீங்கள் திருக்குறளாரே சொல்லுங்க, அவர் எத்தனை வச்சிருக்கா தெரியுமா? பத்தாவது அதிகாரம் இனியவை கூறல் சொல்றார். அந்த பத்தாவது அதிகாரம் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கோலோ வன் சொல் வழங்குவதுன்றார். ஒரு நல்ல சொற்கள் நல்லதையே கொடுக்குமேடா, எதுக்குடா இப்படி ஒரு வன் சொற்கள் சொல் சொல்றேன் நீங்கன்னு கேட்கிறாரு அவர். அதுலேயே பயனிலை சொல்லாமல் சொல்லுவார். பல்லார் முனிய பயனிலை சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும்னுவார். எல்லாரும் எள்ளப்படும்ன்றார். ஒரு பயனில்லாத இந்த மாதிரி ஒரு வன் சொல்ல சொல்றவனெல்லாம் எல்லாரும் பரிகசிப்பாங்கடா ப சொல்றாரு. இது இது ரெண்டாவது இது ரெண்டாவது வைக்கிறார் இருபதாவது அதிகாரத்தில் பயன்களை சொல்லாம. வாய்மைன்னு ஒரு அதிகாரம், முப்பதாவது அதிகாரம் முதல் சொல்லே சொல்லுவார், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சூழல் அப்படின்னுவார். தீமை பயக்கக்கூடாது, அதாண்டா உண்மையான வாய்மைன்னு. அது யாரு இன்னைக்கு இருக்கிற அவர் பாருங்க, அந்த வனத்துறை அமைச்சர் பிஹெச்டி பட்டவர், பிஹெச்டி படித்தவர், சாதாரண ஆள் கிடையாது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து பேராசிரியராக இருந்தவர். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த அடிப்படை கூட தெரியாமல் அவர் வந்து வாழ்ந்துங்கிறார். என்ன சொல்கிறது நாம? அதாவது இது இது இப்படி இன்னொரு இடத்த சொல்கிறாரு, வாய்மைக்கு அப்புறம் அடக்கம். யா காவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்குப்பட்டுன்னுவார். அடக்கத்தில் வைப்பார். அதை எங்கே வைப்பார்? அடக்கம், அடக்கம் உடமையில வைக்கிறார். நிறைய இடங்கள்ல வரும். அதனால தான் கேள்வியை வைப்பார். கேள்வியில நுணங்கிய வாயினர் அல்லால் வணங்க நுணங்கிய கேள்வியார் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிதுன்றார். அப்ப என்ன அர்த்தம்? நுணங்கிய கேள்வி நிறைய உள் வாங்கணும், உள் வாங்கணும். அவங்க பார்த்தா ஏதோ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிகாரம், அந்த ஆணவம், அந்த பதவி, அந்த பெருமை, அதாவது லஞ்ச லாவண்யம் பெற்று ஊழல் செஞ்சு செஞ்சு ஏற்பட்ட அந்த பண பெருக்கம். என்னங்க வாழ்க்கை, என்ன என்ன அடுத்த தலைமுறை உங்களை பசிக்க உங்களை சொல்லுவார். நான் நாணத்தில் சொல்லுவார், ஐயா பிறர் நாணத்தக்கது தான் நானா நாயின் அறம் நாணத்தக்கது உடைத்துன்னுவார். நாணமே இல்லைங்க உங்களுக்கெல்லாம். என்னங்க, நானும் பல தடவை சொல்லிட்டேன், நாணம் வேணுமையா. பிறர் நாணத்தக்கது, மற்றவங்களுக்கெல்லாம் அது நாணமா தெரியுது, நீங்க நாணலைன்னா அறம் நாணிடும் ஐயா, அறம் நாணிடும். நாணம் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? கொன்னுடையும் அவங்கள. அறம் சாதாரணமானது கிடையாது ஐயா. அறம்ன்றது சாதாரணமாக நினைச்சுக்காதீங்க. என்னென்ன உங்க வம்சத்தையே காலி பண்ணிடும் நினைக்கிறீங்களா? உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றும் நினைத்திருப்பதற்கு? வேணாயா, வேணாம். கொஞ்சமா திருந்துங்க. Corrective measure and not a punitive measure. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, திருந்த தான் பார்க்கணும், தண்டிக்க பார்க்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் நான் இப்போ நான் அந்த பதிவு கூட ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப வருத்தப்பட்டு இதை முதல்ல சொல்லியிருக்கணும். ஆனால் என்னால் சொல்கிறது கூட எனக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வருத்தமாக இருக்குது, வாட்டமாக இருக்குது, நமக்குள்ளுக்குள்ளே நமக்குள்ளே ஒரு கோபம் இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம ஏன் வாழணும் அப்படின்னு தோணுது. என்னையா என்னையா ஆட்சி, என்னையா பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க? பாருங்க, வரலாற்று எடுத்துக்கோங்க. வரலாற்றில் ரோமாபுரியில் சீசர் அவருடைய புரூட்டஸ் கொண்ட உடனே புரூட்டஸ் சடலத்துக்கு முன்னால் என்ன பண்ணுவான்? புரூட்டஸ் அந்த சீசருடைய சடலத்துக்கு சடலத்துக்கு முன்னால் மக்களிடம் சொல்லுவான், இவன் பேரரசா பெரிய சர்வாதிகாரியா எல்லா அதிகாரமும் கொண்டதுக்காக இருந்தான், நான் அவ்வளோ நேசிச்சிருக்கிறேன், அப்படி நேசித்தேன் நான் வந்து சீசரை, அப்படிப்பட்ட சீசரை வந்து நான் எனக்கு கொண்டிருக்கேன்னா இவனை விட எனக்கு நாடு முக்கியம்னு சொன்னோடனே கை தட்டுவாங்க. யாரு? அந்த சடலத்துக்கு முன்னால் புரூட்டஸ் உரையாற்றுறான். உரையாற்றுகிற போது அந்த ரோமாபுரி மக்கள் எல்லாம் இவன் புரூட்டஸ் பண்ணதான் சரியானதுன்னு கை தட்டுவாங்க. கொஞ்ச நேரத்தில் மார்க் ஆண்டனி பேச ஆரம்பிப்பான். இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யாரு? சீசர். அவன் மூன்று முறை அவனுக்கு அந்த பெரிய பேரரச பட்டம் வந்து கூட அவன் வேணான்னு மறுத்தவன், இந்த ரோமாபுரி மக்கள் மேல கண்ணும் கருத்துமா இருந்தவன், அவன் யார் தெரியுமான்னு அவன் பேச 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 அப்படியே அந்த மக்கள் மாறி புரூட்டஸுக்கு ஆப்போசிட்டாக வந்துடுவாங்க. அதாவது இவங்க சதிகாரம் சதி சதி பண்ணாங்கன்ற விஷயம் புரிஞ்சுக்குவாங்க. பேச்சு அப்படி இருக்கணும்யா, ஒரு பேச்சு அப்படி இருக்கணும். விவேகானந்த சுவாமி போனார் எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணில் அமெரிக்காவில் சிகாகோ மாநாடு உங்களுக்கெல்லாம் தெரியும், கொலம்பஸ் கூடம் நினைக்கிறேன். அங்கே பா அங்கே பேசும்போது என்ன ஆச்சு? அந்த கொஞ்ச நேர பேச்சில் எல்லாம் மறந்து மறந்து எல்லாரும் தன்னை வந்து அவரை வந்து உலகத்தினுடைய உலகத்தை ஒப்பற்ற ஒரு ஜோதியாக தெரிஞ்சார்ல அவர். இந்தியாவுடைய பெருமையை கொண்டு போயிட்டார் அவர். இப்படி கொஞ்ச நேரம் பேச்சில் அதெல்லாம் தெரியும். ஏன் கெட்டிஸ்பர்க் உங்களுக்கு தெரியும், அப்ரஹாம் லிங்கன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு நவம்பரில் பேசுகிறார். அவருக்கு முன்னால் எவரெஸ்ட்னு அவருடைய நண்பர், அந்த கட்சியை சேர்ந்தவர், இரண்டு மணி நேரம் ஸ்பீச் கொடுக்குறாரு. எங்கள் கெட்டிஸ்பர்க்கில் அந்த சிவில் வார் நடந்ததில் அந்த அந்த சவங்களெல்லாம் அடக்கம் பண்ணுவாங்க பாருங்க, அந்த கல்லறை தோட்டத்தில் சிறப்பான ஸ்பீச் கொடுக்குறாரு ரெண்டு மணி நேரம். ஆனால் அப்ரஹாம் லிங்கன் ரெண்டு நிமிஷம் தான் பேசினார். ரெண்டு இரநூத்தி அறுபத்தெட்டு வார்த்தைகள் ரெண்டே நிமிஷம் தான் பேசினார். அந்த ரெண்டு நிமிஷம் ஸ்பீச்சு உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? சாப்பாட்டு பாத்திரங்களை கழுவுகிற சொற்களை கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி பேசினார். ஒவ்வொரு அமெரிக்கனும் இதை வந்து நீங்க வந்து வெக்கப்படணும்னு சொல்லி சிகாகோ டைம்ஸ்னு ஒரு பத்திரிகை எழுதுது. உப்புச்சப்பு இல்லாத சாரம் இல்லாத பேச்சுன்னு அங்க இருந்தவங்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா வரலாற்றில் யோசிக்கிற போது தான் தெரியுது, வரலாற்றுடைய ஒப்பற்ற பேச்சு ரெண்டு நிமிஷத்தில். அதில் தான் மக்களால் நடத்தப்படுகிற, மக்களுக்காகவே நடத்தப்படுகிற மக்களின் அரசாங்கம்ன்ற அந்த வார்த்தையே அங்கே தான் வந்தது. The government of the people for the people by the பீப்புளுங்கிற வாசகம் அங்கே தான் வந்தது. அதை தான் சொல்லுவாங்க. அவர் அவர் அது ஒரு பென்சிலாலும் பேனாவா பேனாவாலையுமே தயார் பண்ணாராம் அப்ரஹாம் லிங்கன். எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட பேச்சு, ரெண்டு நிமிஷம் பேச்சியா? அதை ரெண்டு நிமிஷம் பேச்சில் சொல்கிறாரு. இந்த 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 பேச்சுடைய கோட்பாடு கருவுறுதல், உயிர்த்தல், வாழ்தல், இறத்தல். அதாவது இந்த நான்கு விஷயத்தை வச்சு தான் கோட்பாடு, பைபிள் வாசகத்தை வச்சு தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இதெல்லாம் இந்த வரலாற்றெல்லாம் படிக்கணும். பிஹெச்டி படித்து என்ன பிரயோஜனம்? நாம என்ன செஞ்சோம், என்ன பண்ணோம்? இரண்டாம் உலக போரில் சர்ச்சில் பேசினார், என்ன வார்த்தை சொன்னார்? என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், நமக்கு தேவை வெற்றி தான். ஆனால் அந்த வெற்றி உடனே வந்துடாது. ஆனால் நம்ம கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? ரத்தம் இருக்கிறது நம்மக்கிட்ட, கண்ணீர் இருக்கிறது, வியர்வை இருக்கிறது, உழைப்பை தவிர வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னார். இந்த நான்கு வார்த்தையை சொல்லி உசுப்பேத்துறார் அந்த அந்த வீரர்கள். இரண்டாம் உலக போர் கைக்கு வந்துருச்சு அவருக்கு வெற்றி. எப்படி வாழ்ந்திருக்காங்க அவன்? அதெல்லாம் நம்ம யோசிக்க தேவையில்லையா? அதெல்லாம் யோசிக்காமலவா நம்ம வாழ்ந்துடணும்? நீங்களும் ஒரு அமைச்சராக இருக்கிறீங்களே, உங்களை பின்பற்ற தேவையில்லை அடுத்த சமூகம். அப்போ என்ன மாதிரி நீங்கள் பேச வேண்டி இருக்குது? பேச்சுங்கிறது என்னய்யா? பேச்சுங்கிறது என்ன? சொல்லுக சொல்லை அச்சொல்லை பிரிதோர் சொல் வெல்லும் சொல் இன்மை அறிந்தின்றார். அதாவது உன்னுடைய பேச்சை இன்னொரு செல்லு வெல்லக்கூடாது, அந்த அளவுக்கு உன்னுடைய பேச்சு இருக்கணும். நம்ம அப்படியே பேசுகிறோம். பேச்சு என்ன? உன் வாய்க்குள் போவது உன்னை தீட்டுப்படுத்தாது, உன் வாயிலிருந்து வெளி வருபவை உன்னை தீட்டுப்படுத்துங்கிறது பைபிள். அறிவாளியினுடைய வாய் அவன் இதயத்தில் இருக்கிறது, முட்டாளனுடைய முட்டாளுடைய வாய் சொல்லுவாங்க, அறிவாளியினுடைய வாய் அவன் இதயத்தில் இருக்கிறது, முட்டாளுடைய இதயம் அவன் வாயில் இருக்கிறது சொல்லுவாங்க. வாயிலிருந்து வெளிக்கிற வார்த்தை எப்படி இருக்கு? நறுமணம் வீச தேவையில்லையா? அகத்தில் அழுக்கு இருந்தால் எப்படியா வரும்? உள்ளத்திலே ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் மகாகவி பாரதி. அது மாதிரி இருந்ததா? யோசிச்சு பாருங்க கொஞ்சமாவது. திரு mgr அவர்கள் வாய்மை, அவருடைய என்ன தூய்மை, அவருடைய வந்த அந்த பேச்சை கவனிச்சிருக்கீங்க. ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொன்னா அடங்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும் அந்த கைத்தேட. அந்த என்ன உண்மை நேற்று கூட சொன்ன ஒரு பதிவில் அவர் சொன்னார், ஏஎல் நாராயணன் சார் சொன்னார், அந்த ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொன்னா அது வெறும் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் மட்டும் குறிக்காது, சொந்தத்தை குறிக்கும், பந்தத்தை குறிக்கும், சுற்றத்தை குறிக்கும், உற்றாரை குறிக்கும், உறவினர்களை குறிக்கும். அப்படிப்பட்ட வார்த்தை மகிமை அப்படின்றாரு திரு ஏஎல் நாராயணன் சார். அதை நான் போன பதிவு கூட சொல்லியிருந்தேன். என்ன பாருங்க, உள்ளத்துல அகத்துல நமக்கு உண்மை இருக்கணும். அந்த உண்மையில வந்து நமக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கணும். அது மட்டும் இல்லை, யாருக்காக பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம். அதனால தான் சொல்லுவாங்க, பகை சேரும் என்னான்கு பற்கொண்டே நன்னா வகை சேர் சுவைய இருந்து மாப்போல்னுவார். ஒரு பழம்பாட சொல்லுவாங்க. நான் முப்பத்தி எண்ணான்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் எதிரியை வச்சுட்டு அந்த நாக்கை உள்ளே வச்சிருக்காங்க பாருங்க. அந்த நாக்குக்கு எலும்புகளே கிடையாது. ஆனால் அந்த உடலுடைய எலும்புகள் முறிவதற்கே அந்த நாக்கு காரணமாக இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பேச்சுடைய வன்மை எப்படி இருக்கணும். வரலாறு நம்ம பார்க்குறோம், சாக்ரட்டிஸை பார்க்குறோம், அரிஸ்டாட்டிலை பார்க்குறோம், டெமஸ்னிஸை பார்க்குறோம், சிசரோவை பார்க்குறோம். அதை போலவே நல்ல நல்லவருடைய பேச்சுக்கெல்லாம் அவ்வளோ உதாரணம் சொல்லும்போது கெட்டது பேச்சுக்கு ஹிட்லரை சொல்கிறோம், ஹிம்லரை சொல்கிறோம், கோயபெல்ஸை சொல்கிறோம், கிரேசியானியை சொல்கிறோம், எவ்வளோ பேர் சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம நம்ம எங்கே எதுக்காக வரோம், யாருக்காக பேசுகிறோம், யாருக்கு இதை நான் பேசுகிறேன், யாருக்காக முதல்ல அந்த அந்த யாருக்காக இது பேசப்படுது, இது யாருக்காக பேசுகிறோம் என்பதைத்தான் நான் முதல்ல யோசனை பண்ணணும். தவறி கூட. அதனால தான் ரொம்ப ரொம்ப மேன்மையானவர்கள் எல்லாம் பிழைத்திருந்தும் பேதமை சொல்லார், இழைத்திருந்து ஈண்டிய கேள்வி அவர்னுவார். கேள்வியில் வைப்பார். பிழைத்திருந்தும், அதாவது தவறான பேச்சை கேட்டாலும் ஒருவேளை இவங்களே பிழையாக சொல்ல சொல்லக்கூடிய சமயம் வந்து ரெண்டு அர்த்தம் இல்லை. பிழைத்திருந்தும்னா இன்னொரு பிழையை வந்து வாங்கி இவங்க அதை சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கும். இவங்களே பிழையாக ஒரு ஒரு சமயம் வருகிற வருகிற போது கூட பேதமை சொல்லார், முட்டாள்தனமாக பேச மாட்டாங்க. இழைத்திருந்து ஈண்டிய கேள்வி அவர். என்ன அற்புதமான பா ஒரு பாக்கியங்க அந்த திருக்குறளுடைய அந்த அந்த ஒரு வார்த்தை, ஈண்டிய கேள்வி அவர்னுவார். அதாவது இதெல்லாம் நம்ம உள் வாங்கணும். அந்த வகையில் இப்போ பாருங்களேன், திரு இப்போ இன்னொரு ஒரு குறுநில மன்னர் இருக்கார். ஒரு அவர் வந்து அவர் நகராட்சி அமைச்சர் நினைக்கிறேன். அவர் பாருங்கள், அவருடைய பாஞ்சி அவருடைய இடங்களில் பாஞ்சி ரெய்டு போச்சு. இப்போ இப்போ கூட சமீபத்தை அமலாக்கத்துறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம், அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள்லாம் கூட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. யாரோ ரெண்டு அலுவலர்கள் அங்கே பேசிக்கிட்டாங்க. உடனே இவர் பாருங்க மமதையா சொல்கிறாரு, அங்கே என்ன பேசுறீங்க, நாங்கள் எதுக்கு இங்கே பேசிட்டு இருக்கிறோம், யார் யார் நீங்கள் நீங்கள் யாருங்க, நீங்கள் நீங்கள் யாருங்க, நீங்கள் யாருங்க, யார் யார் நீங்கள்? பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த பணிவு பேசிட்டாங்க, தவறு கூட இருக்கலாம், கொஞ்சம் பேசு கவனிங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அந்த அகங்காரம் பேசுனாங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளில் ரெய்டு வந்துருச்சு. பாஞ்சு பாஞ்சு இடத்த ரெய்டு அவங்க பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இன்னும் அவர் பேசலை. ரெய்டை பற்றி ஒன்றும் அவர் ஒன்றும் அறிக்கை கூட விடலை அவர். என்னென்னா எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன் கொண்டு வரேன்னா, அகங்காரத்துடைய உச்சம் எல்லாமே அவங்க. அது எப்பவுமே அப்படித்தான் அவங்க அவங்க அவங்களுடைய அந்த இயல்பே அப்படித்தான் இருக்கும். அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், வானத்தையே அவங்க தான் ஆடுற மாதிரியே பாவனை கொள்வாங்க அவங்க. பாருங்க, இதுக்கு அப்படியே அகேன்ஸ்டாக இருக்கார் mgr. அதனால் அந்த நிகழ்ச்சி சொல்கிறது தானே இவ்வளவும் கொண்டு வர. இந்த அரசியலும் அரசியலும்ல அந்த அறத்தை எப்படி அந்த அரசியலில் கொண்டு வந்தார் mgr னு பாருங்க. உங்களுக்கு தெரியும், கே பி ராமகிருஷ்ணன் மெய்க்காப்பாளராக இருந்தார். ரொம்ப அற்புதமான ஒரு விசுவாசி அவர். அவருடைய மகன் நாராயணன் கூட அவரெல்லாம் பழகிருக்கிறார், அவரை பற்றி தான் பேசியிருக்கிறேன். அவர் வந்து அது வெளிப்படுத்தியிருப்பார். நாங்கள் வந்து மெய்காப்பாளர் மெய்காப்பாளர்களாக இருக்கிற போது mgr சிஎம்மாக இருக்கிறாரு. பல நேரங்களில் எங்ககிட்ட வந்து தோள் மேலே கை போட்டு பேசுவார். ஏன்னா அவர் ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்கிறதுக்கோ இல்லை நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கோ அவர் பேசுவார். ஒரு முறை ராமாவரம் தோட்டத்தில் சிஎம் இருக்கிறாரு தலைவர். அப்போ வந்து எங்கள் மேலே கை போட்டு பேசுறத ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பார்த்துட்டாரு. அவர் எங்கிட்ட வருத்தப்படுற மாதிரி சொன்னார். என்னங்க ஒரு சிஎம் ரொம்ப சோஷியலாக உங்ககிட்ட இப்படி இப்படி கை போட்டு பேசுகிறாரேன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஐயா உங்களுக்கு இப்போ தான் சிஎம்மாக தெரியும், எங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் அவரோட பழக்கம், எங்களுடைய குடு குடும்பத்துக்கெல்லாம் உணவு போடுறவர் அவர் தான், நாங்கள்லாம் அவருடைய மெய்க்காவலர்கள், நாங்கள்லாம் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய மெய்க்காவலர்களுக்கு முன்னால் எங்களை தான் நாங்கள் கூட வச்சிருக்காருன்னா நீங்கள் பார்த்துக்குங்க, ஏன்னா நாங்கள் அவ்வளோ விசுவாசிகள், தப்பா நீங்கள் எடுத்துக்காதீங்க நான் சொன்னேன். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு mgr என்ன சொல்லியிருக்கிறான்றதுக்கு தான் சொல்ல வரேன். சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு mgr சிஎம் ஆயிட்டார். ரெண்டு மாதம் ஆச்சான், ரெண்டே மாதம் தான் ஆயிருக்குமா. அதுக்கப்புறம் மாம்பழம் அவருடைய கட்சி ஆஃபீஸில், mgr உடைய ஆஃபீஸில் மேலே இருந்து திரு கிபே கேபி ராமகிருஷ்ணன் கூப்பிட்றாராம், ராமகிருஷ்ணன் கொஞ்சம் அனுப்புங்க மேலேன்னு. நேராக போன உடனே mgr கேட்குறாராம், என்ன ராமகிருஷ்ணன் டிஃபன் சாப்பிட்டியா? அண்ணே சாப்பிட்டேனே அப்படின்னாராம் அவர். சொன்ன உடனே mgr சொல்கிறாராம், ராமகிருஷ்ணன் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு, ஏன்னா நம்ம இப்போ பதவி வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் இவங்கெல்லாம் எப்போவுமே ஐம்பத்தெட்டு வருஷம் வரைக்கும் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக இருக்கலாம், அவங்க வந்து நிரந்தரமானவங்க. நாம் இப்போ இந்த அஞ்சு வருஷம் தான் இருக்க போகிறோம். அதுவே நம்ம இருக்கிற போது நம்ம அதுக்கப்புறமா இருப்போமா இல்லையான்னு சொல்ல முடியாது, வருமா நம்ம வரப்போகிறோமா வரப்பா வரமா வர முடியாது போயிடுமான்னு சொல்ல நமக்கு தெரியாது. நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையை கவனிங்க. நம்ம இப்போ இருக்கிறோம், அடுத்ததுக்கு நம்ம பதவி வருமா வர வர முடியாதா நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நிரந்தரமானவங்க, அந்த ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க இரு இருக்க போகிறவங்க. அவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது விஷயமா அணுகிற போது அவங்க மரியாதையாகவும் ரொம்ப ஒரு பணிவாகவும் நீங்கள் வந்து அணுகணும். புரியுதா? நமக்கு நம்ம கையில் அதிகாரம் இருக்குதுன்னு நினைக்க பாருங்க, நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை, நம்ம கையில் அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி. அப்படின்னா யாரு? மெய்க்காவலராக இருக்கக்கூட அந்த அதிகாரத்தினுடைய நுட்பத்தை வந்து ஏற்றுக்க கூடாது, அந்த அகங்காரம் வந்துடக்கூடாதுன்னு mgr கூப்பிட்டு முதல்ல எச்சரிக்கிறாராம். நம்ம கையில் அதிகாரம் இருக்குன்றதுக்காக அவங்ககிட்ட தப்பாக நடந்துக்காதீங்க, தப்பாக நடந்து இவருக்கு இது வாங்கிக்காதீங்கன்னு சொல்லி எங்களுக்கு எச்சரித்தார். அதுக்கப்புறம் நான் அதுக்கு முன்னால் கூட அப்படி பண்ணது கிடையாது. அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன வேலை வேணும்னா கூட நாங்கள் ஏதாவது நாங்கள் நேரில் போய் கேட்டால் கூட அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சொல்லுவாங்களா, ஏன் ராமகிருஷ்ணன் வந்தீங்க, ஒரு ஃபோன்லேயே சொல்லிக்கலாமே அது சின்ன வேலைக்குன்னு சொல்லும்போது, இல்லையா நாங்கள் உங்களை மதிக்கணும், அந்த மதிச்சாதான் எங்கள் தலைவருக்கு எங்கள் எங்கள் எங்களுக்கு மதிப்புன்னு சொல்லி இந்த கேபி ராமகிருஷ்ணன் அவ்வளோ பணிவாக சொல்லுவாராம். அது சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நான் எந்த காலத்திலையும் யார்கிட்டையும் எந்த ஒரு அதிகாரிக்கிட்டையும் போய் நாங்கள் இதை செஞ்சு கொடுங்க நான் கேட்டதே கிடையாது. ஏன்னா அதனால் எங்கள் தலைவருக்கு ஏதாவது ஒரு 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 கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லி நாங்கள் பயந்து கிடந்தோம். அதெல்லாம் கேட்கணும், அதெல்லாம் படிக்கணும், அந்த வரலாறெல்லாம் படிக்கணும். எம்ஜிஆர் வாய்மை, அவருடைய வார்த்தைகள், அவருடைய வாயிலிருந்து என்னைக்காவது தவறான சொல்ல வந்திருக்குமா? ஏதாவது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு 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 அழுக்கு வார்த்தை வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க, நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்க. எம்ஜிஆருடைய படங்களை கூட அப்படி தான் இருந்தது. படங்களை கூட தவறான வார்த்தைகளே வராது, நேர்மறையான எண்ணங்கள் தான் வருமே தவிர ஒரு ஒரு தப்பான எண்ணங்களோ தப்பான ஒரு வார்த்தையோ வரவே வராது. ஏன்னா அப்படி தான் தலைவர் வாழ்ந்தார். அதனால தான் இந்த பதிவு சொல்கிறேன். எம்ஜிஆருங்கிறது வெறும் வாய்மையில் அது தூய்மையானது. இவங்கெல்லாம் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த அரசியலும் அறத்தையும் இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட நாம நாமளும் நாம் வந்து நம்ம வாயை நம்ம அடக்கணும், இந்த வாய்மையில் நம்ம வந்து பற்று வைக்கணும், இந்த வாய் மெய்யத்தான் சொல்லணும், உள் மெய்தான் உண்மை அப்படிங்கிறத என்றைக்குமே நினச்சிக்கிட்டு நாமளும் இன்சொல்லை பேசுவோம், பயனில்லாத சொற்களை பேச வேண்டாம்னு சொல்லி எப்பவுமே வாய்மையின் வழி நடப்போம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே யோசிப்போம்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த தருணத்தில் உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.